நடிகை நமீதா கணவர் வீரேந்திர சௌத்ரியை பிரிகிறாரா? 2004ஆம் ஆண்டு தமிழில் அறிமுகமானார். விஜய், அஜித், சரத்குமார், விஜயகாந்த் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடனும் பிரதமர் மோடியுடன் நடிகை மீனா அறிமுகம். நடிகர் சரத்பாபுவுடன் சேர்த்து அவரை பற்றி, நமீதாவை பற்றி கிசுகிசு செய்திகள் வெளியாகின. வீரேந்திர சௌத்ரி என்கிற நடிகர் கம் தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார். வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். thiraikoothu நேயர்களே, நடிகை நமீதா கணவர் வீரேந்திர சௌத்ரியை பிரிகிறாரா, விவாகரத்து செய்யப்போகிறாரா? இதை பற்றி தான் இன்றைக்கி செய்தி. இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து செய்யப்போவதாக கடந்த சில நாட்களாக சில பொதுவெளியில் செய்திகள் வந்து கொண்டிருக்கு. நமீதா எங்கள் அண்ணா, விஜயகாந்த் நடித்த எங்கள் அண்ணா திரைப்படத்தின் மூலம் 2004ஆம் ஆண்டு தமிழில் அறிமுகமானார். அதன் பிறகு மிகவும் முன்னணி நடிகையாக உயர்ந்தார். விஜய், அஜித், சரத்குமார், விஜயகாந்த் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடனும் கதாநாயகியாக நடித்து புகழின் உச்சிக்கு சென்றார். அதன் பிறகு நடிகர் சரத்பாபுவுடன் சேர்த்து அவரை பற்றி, நமீதாவை பற்றி கிசுகிசு செய்திகள் வெளியாகின. அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு வீரேந்திர சௌத்ரி என்கிற நடிகர் கம் தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார். ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோது அஇஅதிமுகவில் சேர்ந்து அந்த கட்சிக்காக பிரச்சாரம் செய்தார். ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு பாஜகவில் சேர்ந்த குறுகிய காலத்திலேயே தமிழ்நாடு மாநில பாஜகவின் செயற்குழு உறுப்பினர் என்கிற பதவியும் பெற்றிருக்கிறார் நமீதா. இவருடைய கணவர் வீரேந்திர சௌத்ரியும் பாஜகவில் இருக்கிறார்.
நமீதா ஒரு திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தையும் தொடங்கி நடத்தி வருகிறார். பவ் பவ், அகம்பாவம், மியா போன்ற படங்களை தயாரித்து அதில் நடித்தும் இருக்கிறார். நமீதா நடித்து கடைசியாக வெளிவந்த படம் சில 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் வெளியான மியா என்கிற திரைப்படம். அரசியலில் அவருக்கு நல்ல எதிர்காலம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் வீரேந்திர சௌத்ரி மீது ஒரு பண மோசடி புகார் போலீஸில் கொடுக்கப்பட்டு அந்த புகார் இன்று நீதிமன்ற வழக்கு விசாரணையில் இருக்கிறது. அதாவது MSME என்று சொல்லுவாங்க சுருக்கமாக, சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் வளர்ச்சிக்கான மத்திய அரசு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் மாநில தலைமை பதவியை வாங்கி தருவதாக சொல்லி ஒரு நபரிடம் 3.5 கோடி ரூபாய் பண மோசடி செய்ததாக வீரேந்திர சௌத்ரி மீதும் தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்த வேறொரு பிரமுகர் மீதும் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகார் தொடர்பாக வீரேந்திர சௌத்ரி போலீஸில் ஆஜராகி விளக்கம் கொடுத்துவிட்டு வந்திருக்கிறார். அந்த வழக்கு இப்போது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீஸின் விசாரணையை அடுத்து நீதிமன்றத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் காரணமாக நமீதாவுக்கும் அவருடைய கணவர் வீரேந்திர சௌத்ரிக்கும் மனஸ்தாபங்கள், சண்டைகள் மட்டுமே ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா அடுத்து வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தென் சென்னை தொகுதி அல்லது ஏதேனும் ஒரு தொகுதியில் பாஜக சார்பில் தேர்தலில் நிற்பதற்கு நமீதா ஆர்வம் காட்டி வருகிறார். இந்த சூழ்நிலையில் இது போன்ற பிரச்சனைகளில் புகார்களில் ஏன் சிக்கிக்கொள்கிறீங்க, ஏன் என்னுடைய அரசியல் எதிர்காலத்தையும் இதன் மூலம் கேள்விக்குறியாக்குறீங்க என்று கணவரிடம் சண்டை போட்டிருக்கிறார் நமீதா என்று சொல்லப்படுகிறது. மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து செய்வதாக தான் எந்த ஒரு உறுதியான தகவலும் கிடையாது. சொல்லப்போனால் கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி கூட மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை பெருவெள்ளத்தில் பல பகுதிகள் பாதிக்கப்பட்டு மூழ்கி கிடந்தன, வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தன. அப்போது துரைப்பாக்கத்தில் இருந்த நடிகை நமிதாவின் வீடும் வெள்ளத்தில் மூழ்கி இருந்தது. நமிதாவும் அவருடைய கணவர் வீரேந்திர சௌத்ரியும் 2 குழந்தைகளும் அந்த வீட்டுக்குள், அந்த வீட்டிலிருந்து வெளியில் வர முடியாமல் 2 நாட்கள் அங்கேயே அடைப்பட்டு கிடந்தாங்க. தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அவங்களுக்கு உணவு பட்டலங்கள் வழங்கப்பட்டு வந்தன. 2 நாள் கழித்து தான் மத்திய நிவாரணப்படை மூலமும் மாநில நிவாரணப்படை மூலமும் அவங்க படகுகள் மூலம் மீட்கப்பட்டு வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டாங்க. எனவே அந்த சமயத்திலும் கணவன் மனைவி சேர்ந்து தான் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை கூட கணவர் வீரேந்திர சௌத்ரியுடன் சேர்ந்து தான் கொண்டாடியிருக்கிறார் நமீதா. சில மீடியாக்காரங்க இருக்காங்களே, அவங்களே நடிகருக்கும் நடிகைக்கும் கல்யாணமும் பண்ணி வச்சுருவாங்க. அந்த மீடியாக்களே அந்த நடிகருக்கும் நடிகைக்கும் விவாகரத்தும் வாங்கி கொடுத்துருவாங்க. அதாவது அவங்க பரப்புகிற சில வதந்திகள் அது வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டதாகவும் சொல்லிடுவாங்க. விவாகரத்து எண்ணமே இல்லாதவங்களுக்கு வந்து விவாகரத்து ஆகிட்டதுன்னு சொல்லுவாங்க. எனவே இது பற்றின உண்மையை சொல்வதற்காகவே ஏற்கனவே தென் சென்னை தொகுதியை நடிகை மீனா அவரை வேட்பாளராக நிறுத்துவதற்கு பாஜக நினைத்திருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை நடிகை மீனா பாஜக மத்திய அமைச்சர் எல் முருகன் வீட்டில் டெல்லியில் கொண்டாடினார். அப்போது அங்கு வந்திருந்த அந்த பொங்கல் கொண்டாட்டத்திற்காக வந்திருந்த பிரதமர் மோடியுடன் நடிகை மீனா அறிமுகம் படுத்தி வைக்கப்பட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு, அதாவது மீனா பிரதமர் மோடியை சந்திப்பதற்கு காரணமாக இருந்தவர் டான்ஸ் மாஸ்டர் கலா மாஸ்டர் தான். மீனாவின் கணவர் அண்மையில் காலமானார், உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதன் பிறகு சோகத்தில் வீட்டில் தனிமையில் இருந்த நடிகை மீனாவை கலா மாஸ்டர் பலமுறை சந்தித்து ஆறுதல் கூறி வந்திருக்கிறார். அப்போதுதான் நீ பிஜேபியில் சேரு, உனக்கு ஒரு நல்ல மைண்டு சேஞ்சு கிடைக்கும், மன மாறுதல் கிடைக்கும், இந்த இழப்பிலிருந்து, கணவருடைய இறப்பிலிருந்து நீ அப்போ தான் மீண்டு வர முடியும் என்று சொல்லி சொல்லி மீனாவின் மனதை மாற்றியவர் டான்ஸ் மாஸ்டர் கலாதான் என்று சொல்லப்படுகிறது. அந்த டெல்லியில் நடைபெற்ற எல் முருகன் வீட்டில் நடைபெற்ற அந்த பொங்கல் விழாவில் கூட மீனாவின் இடது பக்கத்தில் இருப்பவர் கலா மாஸ்டர் தான். எனக்கு யார் மீதும் பகைமையோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. நான் பேசி வருகிற செய்திகள் எனக்கு கிடைத்த செய்திகளை மக்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஊடகவியலாளரின் கடமையாகவும் மக்களின் விழிப்புணர்வுக்காகவும் தான். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.